Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வியந்து பார்த்து கொண்டிருந்தாயே அன்று உன் வாழ்க்கை துணையின் மாற்றத்தை. ஏன் என் வாழ்க்கை துணை இப்படி மாறிவிட்டார்? யாரால் இப்படி மாறிவிட்டார்? அவரின் குணம் எனக்கு தெரியுமே. என் துணை இப்படி மாறுவதற்கு காரணம் என்ன? என்னை ஏன் இப்படி வெறுக்கின்றார்? என் மீது அளவு கடந்த அன்பாக இருந்த என் வாழ்க்கை துணை இன்று என்னை வெறுப்பதற்கு காரணம் என்ன? அவரின் மனதை மாற்றியது யார்? சாயப்பா, எனக்கு விடை கொடுப்பீர்களா என்று கேள்விக்கு மேல் கேள்வி கேட்டுக் கொண்டிருந்தாயே. உன் வாழ்க்கை துணையை நீ முழுமையாக புரிந்து கொண்டிருக்கின்றாயா? எப்படி புரிந்து கொண்டிருக்கின்றாய்? உன் வாழ்க்கை துணை எப்படி இருந்தால் எப்படி இருப்பார்? என்ன நினைத்தால் எதை செய்வார்? இது எல்லாம் உனக்கு தெரியும் என்று நினைத்து விட்டாயா? கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு என்று போல உன் வாழ்க்கை துணையை பற்றி நீ தெரிந்து கொள்ளாத விஷயங்கள் ஆயிரம் ஆயிரம் இருக்கிறது. உனக்கு தெரியுமா? முதலில் அதை தெரிந்து கொள். அப்போதுதான் உங்களுக்குள் இருக்கும் விரிசல் சரியாகி அங்கே பிணைப்புகள் அதிகமாகும். விரிசல்கள் இருப்பதால் தானே அவர்கள் அனைவரும் உங்கள் வாழ்வில் விளையாடுகிறார்கள். அந்த இடத்தில் விரிசல்கள் இல்லை என்று தெரிந்தால் யாரும் உங்களுக்குள் நடுவே உள்ளே புகுந்து உங்கள் வாழ்வில் விளையாட மாட்டார்கள் என்பது உண்மைதானே. அப்போது ஒருவருக்குள் ஒருவர் புரிதல் வேண்டும். அந்த புரிதலில் இருந்தால்தான் அங்கே சந்தேகங்கள் வராது. சந்தேகங்கள் என்பது ஒருவரின் வாழ்க்கையை இரண்டாக பிளப்பது என்பது உண்மை. சந்தேகம் மட்டும் எந்த நிலையிலும் வந்துவிடக்கூடாது. மீறியும் அந்த சந்தேகம் வந்துவிட்டது என்றால் அதை உடனுக்குடன் சரி செய்து விட வேண்டும். உடனே அழைத்து அமர்ந்து பேசி நல்லதொரு முடிவை எடுக்க வேண்டும். இப்படிதானா, இதுதானா, நான் கேள்விப்பட்டது சரியா, நான் பார்த்தது உண்மைதானா என்று கேட்டு அதை சரி செய்து உடனுக்குடன் உன் வாழ்க்கை துணையிடம் பேசி, இதுவே கடைசியாக இருக்கட்டும், நம் வாழ்வில் எப்படி ஒரு பிரச்சனை வரக்கூடாது என்று புரியும்படி அமைதியாக பேசி உன் வாழ்க்கையையும் உன் மனதில் இருப்பதையும் உன் வாழ்க்கை துணைக்கு புரிய வைக்க வேண்டும். பேசுவதற்கே நீ தயாராக இல்லாத போது உன் மனதில் இருப்பதை நீ எப்படி சரி செய்ய முடியும்? மனதில் கோபங்கள் இருந்தாலும் அதை தூக்கி ஒதுக்கி வைத்துவிட்டு நீ உன் துணையிடம் அதை பேசி சரி செய்யத்தானே வேண்டும். மற்றவர்கள் சொல்வதை கேட்க உனக்கு நேரம் இருக்கும்போது உன் வாழ்க்கை துணையிடம் அதை பற்றி பேசி நல்லதொரு முடிவு எடுக்க ஏன் நேரமில்லாமல் போய்விட்டது? நேரத்தை உன் வாழ்க்கைக்காக ஒதுக்காமல் யாருக்காக ஒதுக்க இங்கே தயாராக இருக்கின்றாய்? நீ அன்பு, அதாவது நீ நான் சொல்வதை சற்று நீ யோசித்துப்பார். உன் வாழ்க்கையில் நடந்தது புரியும். இனிமேல் நடக்கப் போவதையும் சொல்கிறேன், அதையும் முழுமையாக கேள். இப்பொழுது உன் வாழ்க்கை துணையின் மனதில் முடிவுகள் எடுத்து நல்லதொரு முடிவை எடுத்து உனக்காகத்தான் காத்திருக்கிறார்.
இவர் இப்படி ஒரு முடிவை எடுத்தாரா என்று நானே அவரை வியந்து பார்த்து கொண்டிருக்கின்றேன். 1000 பேர் வாழ்க்கையில் விளையாடினாலும் ஒருவருக்கொருவர் வாழ்க்கையில் இணைந்துவிட்டால் ஒருவர் மீது ஒருவர் உண்மையாக அன்பு அங்கே வந்துவிடும். இடையே எத்தனை பேர் வந்தாலும் அந்த உண்மையான அன்பு என்பது ஒரு மூலையில் இருக்கத்தான் செய்யும். சுத்தமாக அதை யாராலும் எடுத்து போட முடியாதல்லவா? உன் மனதில் இருக்கும் வெறுப்பை தூக்கி போடு. உன் வாழ்க்கை துணை என்ன நினைத்து கொண்டிருக்கின்றார் தெரியுமா? இதற்கு மேலாவது இழந்த சந்தோஷத்தை மீண்டும் பெற்று குடும்பமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் உன் வாழ்க்கை துணையின் மனதில் வந்துவிட்டது. உண்மையை சொல்கின்றேன், உன்னை சமாதானப்படுத்த அல்ல, உன் வாழ்க்கை சரியாகிவிடும் என்ற உண்மையை எடுத்து வந்தேன். நான் சொல்லும் காரியத்தை பெற்றுக்கொள். விரைவில் உன் வாழ்க்கை உன் வாழ்க்கை துணையோடு சேரப்போகிறது என்பது இந்த சாய்பாபாவின் சத்தியம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.